கொஷின்ப்பா இது வந்து குரூப் ஒன்றில் பண்களின் தமிழ் பெயர்கள், இது அப்படியே இந்த கொஷின் கேட்டாங்கப்பா. ஓகேங்களா? சா அப்படின்றது வந்து பார்த்தோம்னா குரல், ஜடஜம் அப்படின்றாங்க. வண்டு கொக்கு ஓசை போன்றது. ஓகேங்களா? ரீ அப்படின்னா ரிஷபம், ரிஷபம்ன்ற அந்த ராசி மாதிரி வருதா. துத்தம், துத்தம்ன்றது வந்துன்னா அது கிளி குயில் ஓசை போன்றது. க அப்படின்னா காந்தாரம், காந்தாரம்ன்றது அது கைக்கிளை, குதிரை ஓசை போன்றது. காந்தாரா படத்தை பார்த்துட்டு நம்ம வாட்டிக்க புலியையோ இல்லாட்டி வ வாராகின்னு நினச்சி பன்னியையோ சொல்லிடக்கூடாது. குதிரை ஓசை, காந்தாரன்றது என்ன அது குதிரை ஓசை. காந்தாரா படத்தை பார்த்துட்டு நம்ம வாட்டிக்கு அந்த ரெண்டு விலங்கா சொல்லிடக்கூடாது, இது குதிரை ஓசை கூடியது. இனிமையான குரல் ரிஷபம். ஏன் நீங்கள் ரிஷபமா? இனிமையான குரல். ஓகேங்களா? ரிஷபம் அப்படின்றது கிளி குயில் போன்றது. மான மத்தியம், மத்தியம்ன்றது உலை, உலைன்றது நம்ம பெண் மான் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இங்கே உலைன்றது வந்து யானை ஓசை போன்றது அப்படின்றாங்கப்பா. யா நம்ம வந்து பார்த்தோம்னா உலை அப்படின்றது வந்து நம்ம பெண் மான் பார்த்துருப்போம் நம்ம. ஓகேங்களா? இங்கே மத்தியம்ன்றது, இங்கே உலை வந்து பார்த்தோம்னா பெ யானை ஓசை போன்றது அப்படின்றாங்க.